Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா comedy clips தான். இது வந்து காமெடியாகவே எடுக்கும்போது நமக்கு வந்து copyright வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கார்ட்டூன் காமெடியாக எடுக்கும்போது நமக்கு வந்து copyright வந்து வராது. இது வந்து ஏற்கனவே நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தது தான் சிரிக்கிற மாதிரி. இதுக்கு வந்து நம்ம வாய்ஸ் மட்டும் கொடுத்தோம்னா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா பேசிக்காக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து காமெடி வந்து எதை போடலாம், எது வந்து copyright வரும் வராதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நானே இப்போ தான் வந்து பேசிக்காக யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கே வந்து தெரியல. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக copyright வந்து வராது நமக்கு. இதிலே நம்ம அழகாக வந்து வீடியோக்கு நடுவில் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து க்ரைனா க்ரை, க்யூட்டு, ஸ்மைல் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா இதிலே வந்துடும் என்னென்ன இருக்குன்னு. அதுவே பார்க்கும்போது அழகாக இருக்குது. அதனால் நான் வந்து இதைத்தான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஏற்கனவே வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தது தான். நல்லா இருக்கான்னு பாருங்கள்.